நம்ம நிறைய வேலை செய்யறதுனால, சரியா சாப்பிடாதனால கால்சியம் வந்து குறைஞ்சது அப்படின்னா கண்டிப்பா கை கால்லாம் வலிக்கும். அப்பெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் கை கால் வலிக்கு மாத்திரையெல்லாம் அதிகமா யாரும் எடுத்துக்கிட்டது இல்லை. இப்ப வரைக்குமே எங்க பாட்டி பாத்தீங்கன்னா கை கால் வலிக்கு மாத்திரையெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க, தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து வெப்பாலை இலை அப்படின்னு சொல்லிட்டு அது மலை சைடு கிடைக்கும், இங்க திண்டுக்கல் சைடு வந்து கிடைக்கும். மற்றபடி மலை ஏரியால அது வந்து கிடைக்கும். அதை வந்து எண்ணெயில போட்டு அப்படியே ஊற விட்டுருங்க. அது காய்ச்சணும் பிடிக்கணும் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அந்த எண்ணெய் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளமும் சரி பண்ணும். அந்த எண்ணெயை நம்ம தேய்ச்சிட்டு வரும்போது ஸ்கின் ப்ராப்ளமும் சரி பண்ணும். ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து எண்ணெய் இப்படி கையில ஊத்திட்டு பாருங்க எங்க வலிக்குதோ. இப்ப எனக்கு பாத்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட் எல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. காலையில இருந்து வீட்டு வேலையே செய்ய முடியல. ஆஹ் ஸோ இந்த ஜாயிண்ட் எல்லாம் பயங்கரமா வலிக்குது. இப்ப நான் வந்து நல்ல ஒரு மசாஜ் வந்து கொடுக்குறேன் அப்ளை பண்ணிட்டு. இது என்ன ஆகும்னா, ஐயோ இந்த எண்ணெய் தேய்ச்சோம்னா ஒரு மாதிரி ஆகுங்க, ஆஹ் அப்படியே கசகசன்னு இருக்கும், இல்ல ஆஹ் வட வடன்னு இருக்கும், அந்த மாதிரிலாம் நினைச்சீங்க அப்படின்னா உங்க உடம்பு வீணா போயிடும். டேப்லெட் வந்து நம்ம எடுத்துட்டு வர்றதுனால நம்ம கிட்னி வந்து சீக்கிரமா ஆஹ் பிரச்சனை வரும். அதுக்கு எக்ஸாம்பிள் எங்க அப்பா. ஏன்னா அவரு ஆகுனா கை கால் வலி முடியல அப்படிங்கும்போது டேப்லெட் அதிகமா சாப்பிட்டு இன்னைக்கு கிட்னி வந்து பாதிப்பாயிருக்குது. அதனாலதான் சொல்றேன், ஆஹ் அதிகமா டேப்லெட்ஸ் வந்து எடுத்துக்காதீங்க. எந்த விஷயத்துக்குமே அதிகமா டேப்லெட்ஸ் வந்து எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி நீங்க எண்ணெய் போட்டு இப்படி கையில வந்து நல்லா இப்படி மசாஜ் வந்து கொடுக்கும்போது நல்லா இப்படி கொடுங்க. இப்படி எல்லாம் பண்ணும்போது அந்த எலும்புகளுக்கு அந்த எண்ணெய் பசவு இல்லாம அதுவும் ஒரு பிரச்சனையினால நம்மளுக்கு வந்து கை கால் வலி வரலாம். கண்டிப்பா பண்ணி பாருங்க. நான் காலுக்கெல்லாம் எண்ணெய் போட்டு தேய்ச்சிட்டேன், கால் வலி இப்ப குறைஞ்சிருச்சு. அரை மணி நேரம் ஆச்சு. இப்ப கைக்கு வந்து போடுறேன். சரி, இதை சொல்லாமே நான் வீடியோ வந்து உங்களுக்கு எடுத்து போஸ்ட் பண்றேன். கண்டிப்பா இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டுலதான் இருக்கும், கச கசன்னு இருந்தா என்ன, கொஞ்ச நேரத்துல பாடியில ஆயில் இல்ல, அந்த மாய்ஸ்சரைசர் தன்மை இல்லைங்கும் போது நீங்க போட்டிருக்க எண்ணெய் இந்த மாதிரி நீங்க வந்து எல்லாம் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா அங்க எண்ணெய் தடவுன மாதிரியே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு உங்களோட ஸ்கின் உள்ள இழுக்கும். ஏன்னா அது வறட்சி தன்மையா இருக்குது. ஸோ அது வந்து உள்ள எடுத்துக்குச்சு. அப்ப நம்ம எந்த அளவுக்கு பாடியை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கே தெரியும். ஆஹ் ஸோ இது ஒரு என்ன சொல்றது, டேப்லெட்டோ இல்ல ஒரு க்ரீமோ அந்த மாதிரி போகாம நம்ம எப்படி உணவு பழக்க வழக்கம் இப்ப திரும்ப கம்பு, ராகி, குதிரவாளின்னு நம்ம எடுத்துட்டு வரமோ அந்த மாதிரி தயவு செய்து இதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. அட்லீஸ்ட் நைட்டு தூங்கும் போதாவது கால் கைக்கெல்லாம் நல்லா எண்ணெய் தேய்ச்சி ஒரு மசாஜ் பண்ணி தூங்குங்க. காலையில எழுந்திரிச்சு குளிச்சுக்கோங்க. ஸோ நம்ம டைமிங் ஒதுக்குறது தான். இந்த வீடியோ பாக்குறீங்க, இந்த டைம்ல கூட நீங்க அதை பண்ணலாம். ஸோ ட்ரை நம்மனால யூடியூப் வந்து ஒரு இருபது நிமிஷம் வீடியோ போட்டாங்கன்னா அதை பார்க்க முடியுது. பத்து நிமிஷம் வீடியோ போட்டா பார்க்க முடியுது. ஒரு ஐம்பது ஷார்ட்ஸ் ஒரு நாளைக்கு நம்மளால பார்க்க முடியுது. இந்த சாரி நல்லா இருக்கு, இதை ஆர்டர் போட்டு வாங்கலாம்னு நம்ம பார்க்க முடியுது. ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஏய் இது நல்லா இருக்கே, இது நல்லா இருக்கேன்னு எல்லாம் பண்ண முடியுது. அந்த டைமிங்ல பார்த்துக்கிட்டே நம்மளோட செல்ஃப் கேர் அப்படிங்கறத எடுக்கிறது ஏன் முடியலன்னு எனக்கு தெரியல.
இதெல்லாம் ஆகாதுங்கக்கா, ஏதாவது ஒரு க்ரீம் கொடுங்க, ஏதாவது ஒரு க்ரீம் சொல்லுங்க, இந்த மாதிரி கஸ்டமர் தான் என்கிட்ட நிறைய இருக்கீங்க. நான் என்ன சொல்றேன்னா, நான் வந்து பிஸ்னஸ் மைண்ட்ல நான் எதுவுமே பண்ணல. இப்ப வரைக்கும் என்னோட பிசினஸ் கூட நான் பிசினஸ் மைண்ட்ல அவ்வளவா நான் பண்ணல. ஒரு ப்ராடக்டை சேல் பண்ணணும்னு எதுவும் பண்ணல. முடிஞ்ச வரைக்கும் நீங்க பண்ணுங்க. இது இது ஈஸியான மெத்தட், இதை பண்ணுங்க, பேசிக் இதை பண்ணுங்க. அது ரொம்ப சிவியர் ஆச்சுன்னா அதுக்கு மேல என்ன ட்ரீட்மெண்ட் வந்து நீங்க நேச்சுரலா பண்ணிக்கணுமோ அதை பண்ணிக்கலாம்னு சொல்றேன். அதை கூட பண்ண மாட்டேன்னு போனீங்கன்னா அப்புறம் ஒரு நான் ஐம்பது வயசுக்கு மேல எடுத்துக்கோங்க, ஹாஸ்பிட்டலே கதிதான். ஆண்களும் சரி பெண்களும் சரி இந்த மாதிரி வந்து சில விஷயங்கள்லாம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா oil massage எடுத்துக்குவாங்க. எதுக்கு? நம்ம உடம்பு வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கறக்காக தான். நீங்க அடிக்கடி எடுத்துக்க வேண்டாம், சரியா? பட் மந்த்லி ஒன்ஸ் ஆவது எடுத்துக்கோங்க. இல்ல இந்த மாதிரி டைம் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு வந்து இது பண்ணிக்கோங்க. இப்ப நான் வந்து இங்க பாருங்க, எனக்கு இங்க கழுத்தெல்லாம் பயங்கரமா வலிக்குது. ஸோ நான் வந்து நல்லா இந்த ஷோல்டர்லாம் வந்து ஆயில் போட்டு நல்லா இப்படி நமக்கு நாமளே பண்ணிக்கலாங்க. ஏன் போய் நம்ம காசு கொடுத்து அதெல்லாம் பண்ண முடியாது, அதெல்லாம் வேணாம். உங்களுக்கு வீட்லயே நீங்களே பண்ணிக்கிற மாதிரி தான் நான் சொல்றேன், பண்ணிக்கோங்க. ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு போயிட்டு மருந்து மாத்திரை எடுத்து ஒவ்வொரு பாட்டு ஒவ்வொரு பாட்டா வந்து புடுங்கிடுவாங்க, புரியுதா? இப்ப என்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நடக்கிறதுனால நான் கூட்டு கூட போயிட்டு இருக்கேன், கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன்ற அனுபவத்துல நான் சொல்றேன். ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. இதை விட பெஸ்ட் மெடிசன் உங்களுக்கு கிடையாது. கை கால் ஏன் வலிக்குன்றீங்க? கால்சியம் குறைபாடு இருக்கணும், இல்ல நம்மளுக்கு எங்காவது அடிபட்டிருக்கணும், இல்ல சதை பிறண்டிருக்கணும், இல்ல தூங்கும் போது நம்ம எப்படியாவது பொசிஷன் மாறி இல்ல ஒரு பக்கமா அமுத்தி அப்படி தூங்கணும்னா ஒவ்வொரு சைடு நம்மளுக்கு வலிக்கும், எங்கேயாவது வலிக்கும், இதுதான். ஸோ இதெல்லாம் தாண்டி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா ஸ்டார்டிங்லயே வந்து நம்ம கவனிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எதுக்கு சிவியர் ஆகுது? ஸோ ஒரு கால்சியமா இருக்கிற ஃபுட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதையும் நம்ம நல்லா பாத்துக்கலாம். அடிக்கடி உடம்புக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். நல்லா நைட் நீங்க ஒரு டெய்லரிங் பண்றீங்க, இல்ல எந்த வேலை செய்யுங்க, நைட் கண்டிப்பா உள்ளங்காலுக்கு எண்ணெய் வைங்க. உங்க பசங்களுக்கு வச்சு விடுங்க. தொப்புளுக்கு எண்ணெய் வைங்க. அதே மாதிரி கண்ணை சுத்தி எண்ணெய் வைங்க. பசங்க, குட்டி பசங்க, நம்ம பசங்களுக்கும் சரி நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் சரி, அதை வந்து தினம் சொல்லிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆஹ் இந்த வீடியோஸ் எல்லாம் நீங்க பாக்குற நேரத்தை கூட நீங்க பாத்துக்கிட்டே கூட நீங்க எல்லாமே பண்ணலாம். நான்லாம் அப்படிதாங்க வேலை செய்வேன். ஒரு யூடியூப் பாக்குறேன்னா நான் பாத்துட்டே தான் என்னோட வேலை எல்லாமே செய்வேன். ஸோ இதை ட்ரை பண்ணுங்க.